கொஞ்சம் இந்த பேனரை பதிக்கிறீங்களா? முன் பேனரை பின்னுக்குள்ள ஆக்களை தெரியல. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஊடாக நூறு நாள் செயல்முனைவு என்பது வடக்கு கிழக்கு மக்களுக்கான அதிகார பரவலாக்கல் மற்றும் கௌரவமான அரசியல் உரிமைகளை கோரிய போராட்டம் வடகிழக்கு ரீதியாக நடைபெற்று கொண்டு வந்தது. குறிப்பாக வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் சுழற்சி முறையாக இந்த செயல்முனைவு நடைபெற்று வந்தது. இன்றைய நாளானது ஐம்பது நாளாக இன்று நாங்கள் ஐம்பது நாளை எட்டியிருக்கிறோம். இந்த நூறு நாளில் ஐம்பது நாளான இன்று எங்களுடைய போராட்ட வடிவத்தினை அல்லது செயல்முனைவின் வடிவத்தினை நாங்கள் மாற்றி இன்றைய தினத்திலே வட்ட பட்டம் பறக்க விடுவதின் ஊடாக எங்களுடைய வடகிழக்கு மக்களுக்கான அரசியல் உரிமை கௌரவமாக வழங்கப்பட வேண்டும் என்று கோரி இன்றைய நிகழ்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வடகிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் இன்றைய நாளிலே பட்டம் விடுவதின் ஊடாக எங்களுடைய போராட்டத்தின் வடிவத்தினை மாற்றி வடக்கு கிழக்கு மக்களுக்கு அதிகார பரவலாக்கல் என்பது ஜனநாயக உரிமை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக எடுத்து கூறுவதுடன் எங்க இதை வடகிழக்கு மக்களினுடைய சிறுபான்மையினம் என்று சொல்லக்கூடிய தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வை அரசு கௌரவமாக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரியே இன்று நாங்கள் இந்த போராட்டத்தை ஐம்பது நாளுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஐம்பதாவது நாளிலே எங்கள் ஐம்பதாவது நாளிலும் நாங்கள் அரசுக்கு கூறுகிறோம், வடக்கு கிழக்கு மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வை வழங்குங்கள். வடக்கு கிழக்கு மக்களுக்கு அதிகார பரவலாக்கல் என்பது ஒரு ஜனநாயக உரிமை. இந்த உரிமைகளை கௌரவமாக வழங்குங்கள் என்று கோரியே நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்வை நடத்தி வருகிற பொழுது வடகிழக்கு ரீதியாக சிவில் அமைப்புகள் மற்றும் மீனவர் அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், மாணவர் ஒன்றியங்கள் இணைந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிற பொழுது பல அச்சுறுத்தல்கள், பல அலுவலகங்கள் இன்று உடைக்கப்பட்டு முக்கியமான ஆவணங்கள் திருடப்பட்டிருக்கிறது.
அஹ், அச்சுறுத்தல்கள் தொடர்கிறது, கண்காணிப்புகள் தொடர்கிறது. அஹ், புகைப்படம் எடுத்தல், பின்தொடர்தல், வீடுகளுக்கு சென்று விசாரணை செய்தல் என்ற பல அச்சுறுத்தல்கள் மத்தியிலே இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இருந்தாலும் எங்களுடைய நூறு நாள் செயல்முனைவானது என்ன தங்கு தடங்கல்கள் வந்தாலும் அவைகளை தாண்டி நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டே வருகிறோம். இந்த ஐம்பதாவது நாளிலே இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் இந்த உரிமை போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். நூறு நாள் செயல்முனைவானது நூறு நாள் அன்றே முறி முடிவடையும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம்.